வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில்நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. இந்த பாடலின் பொருள், சண்முகப் பெருமானே, உண்மை அல்லது மெய்ப்பொருள் எது? நிலமா, நீரா, நெருப்பா, காற்றா, ஆகாயமா, அல்லது புனல்சார் அறிவு உதிக்கும் நிலையா, அல்லது ஓதப்படும் நான்கு வேதங்களா, அல்லது மனமா, அல்லது நான் எனப்படும் அகந்தையா, அல்லது அந்த அகந்தை கரைந்து அமிழ்கின்ற இடம் ஆகியதானா? இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து சாமி வந்து இந்த அருணகிரிநாதர் நம்ம முருகன்கிட்ட கேட்குறாரு. அப்போ அந்த சாமின்றது யார்? டிவைன் கான்சியஸ்னால் என்னதுப்பா? எனக்கு புரியவே இல்லையே. என்னன்னா இந்த 5 எலமெண்ட்ஸ் ஆஃப் எர்த், நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், இதுவா? இல்லைன்னா வந்து என்னுடைய 5 சென்சஸா? அல்லது இல்லைன்னா வந்து அந்த ஐம்புலன்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களா? இல்லைன்னா 4 வேதங்களா? இல்லைன்னா அந்த ஈகோவா? இல்லை இந்த ஈகோ ஜீரோ ஆகிற இடமா, ஜீரோ ஈகோ ஆகிற இடமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து எதுப்பா, எது வந்து அந்த டிவைன் கான்சியஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து முருகன்கிட்ட கேட்குறாரு. சரிங்களா? மிக்க நன்றி.